சென்றாலும் சேலமா நகதினிலே, சென்றாலும் சேலமா நகதினிலே, திருமுனிமுத்தார் கரையோரம் அந்த செவாப்பட்ட நகதினிலே, செவாப்பட்ட நகதினிலே ஆதியாக குந்தி இருக்கும் ஆயா பேசும் பெரியாயே. திருட்டு கும்பம் திருட்டு சோறு, திருட்டு கும்பம் திருட்டு சோறு, நீ திருடு தின்ற வந்திரம்மா யாருனாக்கா எங்க பேசும் பெரியாயே. பிணந்தொங்கு ஆண்டிச்சியா சிங்க சடச்சியம்மா எங்க தாயரகப்பட்டவ திருட்டு கும்பம் திருட்டு சோறு, அந்த திருட்டு சோறு திம்பருக்கு திருட்டு சோறு தின்பவருக்கு எந்த ஒரு பில்லி சூனியமும் ஏவலும் வனத்திட்டும் பெண் போக்கும் பிடிதோக்கும் குடும்பத்தை கட்டி காப்பாத்தி கடப்போத்தி தீக்கி வச்சு மாமனும் தம்பியாரும் அண்ணனும் தங்கையாரும் அவங்க குடும்பத்தை யாரும் கட்டி காப்பாத்தி கடப்போத்தி துங்க பேசும் பெரியாயுமே.
சிங்கார ரூபமோ திருநட்டி பட்டமோ, சிரசிலே மணிநாகமோ சிங்கார ரூபமோ திருநட்டி பட்டமோ, தீபமோ தூபமோ அபிஷேக தீர்த்தமோ சங்கர புஷ்கரணையோ பரவசோ நாட்டமே தொட்டிலே பிள்ளையோ பம்பை மேல தரசங்களோ ஆயா பேசும் பெரியாயே. ஆங்கார தன்னிலே அரவனுடைய ஆடை புகுந்து திரிசூலம் பம்பை கபாலம் தானேந்து. ஆங்கார தன்னிலே அரவனுடைய ஆடை புகுந்து திரிசூலம் பம்பை கபாலம் தானேந்து. பக்கத்தில் உதரகாட்டேரி ஒய்யாரமான நிறைவே, பக்கத்தில் உதரகாட்டேரி ஒய்யாரமான நிறைவே. ஆதிசிவன் தேவி அம்மா மாயா சுராதேரி ஆயா பேசும் பெரியாயே. மஞ்ச புடவை கட்டி வர மாண்ட பிணத்தை திங்க போற, மஞ்ச புடவை கட்டி வர மாண்ட பிணத்தை திங்க போற, வெள்ளை புடவை கட்டி வர வேணுமுன்னே சுடுகாடு போன. ஆயா பேசும் பெரியாயே, எங்க பிணந்துங்கு ஆண்டுச்சியே, எங்க கும்ப படையில கும்ப படையில நீங்க அருளாடி வந்துடுவ. கும்ப படையில திருட்டு கும்பம் திருட்டு சோறு, திருட்டு கும்பம் திருட்டு சோறு. ஆயா பேசும் பெரியாயே, பிணந்தெங்கும் ஆண்டுச்சியா. எந்த ஒரு முகம் போனாலும் பூசொரு முகம் பார்த்து அவன் எப்படி வருவானா? அம்மா திருட்டு கும்பம் தாயே உனக்கு திருட்டு சோறு, திருட்டு சோறு உனக்கு திருடுதிங்க திருடுதிங்க வந்துருவா.
சோறு சோறு தாயே எங்க திருட்டு சோறு திருட்டு சோறு அம்மா கும்பையா இல்லைங்க ஆயா எங்க திருட்டு சோறு.
கும்பம் தள்ளாடி தள்ளாடி தடிகளூனி அம்மா தடிகளூனி அந்த தாய்கிழவா தாய்கிழவி ரூபாங்கொண்டு
தள்ளாடி தள்ளாடி தைகள் ஊனி ஏ தறிகள் ஊனி அம்மன் தாய்க்கிழவி எங்க ஆயா எங்க வேஷம் போடு.
பண்ண பூவே பண்ண பூவே போலளவோ அம்மா போலளவோ தயடி பழுத்த நல்ல பழுத்த நல்ல கிளவியான
வந்த பூவு வந்த பூவு போனளவா ஏ போனளவா வந்த பூவு தாயே கிளவியான
தும்ப நல்ல தும்ப நல்ல கிளவியாயி உனக்கு கிளவியாயி உனக்கு தோண்ட நல்ல சுவாமி உனக்கு வந்துருவா.
கும்ப நல்ல கும்ப எங்க கிளவியாயி ஏ கிளவியாயி அம்மனே தாய் கிளவி தாயே எங்க வேஷம் போட்டு.
நாயோட நாயோட நாய் பேசும் உனக்கு நாய் பேசும் உனக்கு நடுசாம நடுசாம வேலையம்மா.
நாயோட நாயோட நாய் பேசும் ஏ நாய் பேசும் உனக்கு நடுசாம ஆயாக வேலையம்மா.
நாய் பேசும் நாய் பேசும் துடுக்க சித்துடுக்க சிரிப்பிரம்போ உனக்கு சிரிப்பிரம்போ அந்த சிவனோட சிவனோட சீரம்மா.
சித்துடக்க ஆயாக சிரிப்பீரம்போ ஏ சிரிப்பு அம்மா சிவனோட தாயே சேரம்மா.
மண்ணுடுக்க மண்ணுடுக்க மணி பிரம்போ அம்மா மணி பிரம்போ அந்த மாயனோட மாயனோட சீதம்மா.
மண்ணோடக்க தாயே மணி பேரம்போ ஏ மணி பேரம்போ உனது மாயனோட தாயே கட்சிதம்மா.
கை விலங்கு கை விலங்கு கால் விலங்கு சுவாமி கால் விலங்கு உனக்கு கழுத்தார கழுத்தார மார் விலங்கு.
கை வேலங்கு கை வேலங்கு கால் வேலங்கு ஏ கால் வேலங்கு அம்மா தீராத தாயே கல்ச்சி விலங்கு.
பண்ண பூவே பண்ண பூவே போலளவோ உனக்கு போலளவோ உனக்கு பழுத்த நல்ல சுவாமி உனக்கு கிளவியான.
வண்ண பூவே வண்ண பூவே போனாலவோ ஏ போனாலவோ உனக்கு தாய் கிழவி தாயே வேஷம் போடு.
மலையேறி மலையேறி மேஞ்சி வரும் ஏ மேஞ்சி வரும் உனக்கு மலைப்பாம்பு மலைப்பாம்பு குட்டி ஒன்று.
மலையேஞ்சி மலையேஞ்சி பேஞ்சி வரும் ஏ பேஞ்சி வரும் உனக்கு மலை பாம்பு தாயே சரி.
மலையேறி மேஞ்சி வரும் மலைப்பாம்பு குட்டி ஒன்று. மலையேறி மேஞ்சி வரும் மலைப்பாம்பு குட்டி ஒன்று. செடி ஏறி பேஞ்சி வரும் சென்னாக குட்டி ஒன்று. தாயே அங்காள பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி அங்கமொன்னா 6 மூலம் இங்கமொன்னா 7 மூலம் எங்க பேசும் பெரியாயே மலையேறி மேஞ்சி வந்தா நம்ம மலைப்பாம்பு குட்டி ஒன்று. செடி ஏறி மேஞ்சி வந்தா செந்தல நாகனம்மா உனக்கு அருளும் இல்லாடி ஆட்டம் பாட்டத்தோடு அவன் எப்படி வருவானா? ஆமா பிறந்த போதிக மாலை ஆமா பிறந்த போதிக மாலை ஏ ஈஸ்வரியே போய் வளர்ந்தா சித்தலூரு.
அம்மனுக்கு போய் நல்ல பொதிக மேல ஐயா பொதிக நல்ல பொதிக மேல என் தாயார் எங்க போய் விளந்தா சித்தானூரே.
அம்மா தங்கினது தாயனூரு அங்காளம்மா தங்கினது தாயனூரு அங்காளம்மா தலைவிரித்தா மலையனூரு அங்காளம்மா தலைவிரித்தா மலையனூரு அங்காளம்மா.
அம்மனுடைய தங்கி வரும் தலையானூரே அம்மனுடைய தங்கி வரும் மலையானூரே என் தாயார் அவனுக்கு தனிப்பட்ட மலையனூரே. ஐயா கூப்பிட்டதா நான் அழைக்க ஐயா கூப்பிட்டதா நான் அழைக்க என் தாயார் எங்க கூடதோன வரும் அம்மா.
மலைநூறு ஏரியில அங்காளம்மா, மலைநூறு ஏரியில அங்காளம்மா, மழை வந்தா நம்பாது அங்காளம்மா, மழை வந்தா நம்பாது அங்காளம்மா.
அம்மனு மலையனூர் ஏரியில, அம்மனு மலையனூர் ஏரியில என் தாயார் அவனுக்கு மழை வந்தா நம்பாதம்மா.
சித்தலூர் ஆத்து மேல அங்காளம்மா, சித்தலூர் ஆத்து மேல அங்காளம்மா, சித்தாட நிலையாது அங்காளம்மா, சித்தாட நிலையாது அங்காளம்மா.
அம்மா சித்தனூர் ஏரிக்கார, ஐயா சித்தனூர் ஏரிக்கார என் தாயார் அவனுக்கு சித்தார நனையாதம்மா.
தின்பதெல்லாம் தின்பதெல்லாம் மண்டையோடு அங்காளம்மா, தின்பதெல்லாம் மண்டையோடு அங்காளம்மா, திருவதெல்லாம் பேய்கோலோ அங்காளம்மா, திருவதெல்லாம் பேய்கோலோ அங்காளம்மா.
அம்மா திம்பதெல்லாம் மண்டையோடு, அம்மா திம்பதெல்லாம் மண்டையோடு என் தாயார் அவனுக்கு திம்பதெல்லாம் அங்காளம்மா.